எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். சிம்ம ராசி நேயர்களே, அதிகாரம், ஆற்றல், கருணை எப்பவுமே இது உங்ககிட்ட இருக்கும். ஒருத்தருக்கு பத்து ரூபா கொடுத்தா இன்னைக்கு அவர் பசியாறுவார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. அவருக்கு பத்து ரூபாய்க்கு பதிலாக ஒரு நூறு ரூபாயை அவருக்கு டெபாசிட் பண்ணி அந்த பணத்துல அவர் வருஷம் பூரா தன்னுடைய உணவு பழக்க வழக்கங்களுக்காக வைத்து கொள்ளுகின்ற திட்டத்தை தீட்டக்கூடியவர். அதாவது ஒரு நாள் யாசகம் அவங்களுக்கு போடுறதுனால அவங்க பிரச்சனை தீந்துரும்னு நினைக்காம வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு என்ன உதவி செய்யலாம் அப்படின்னு பெரிய திட்டத்தை கொடுக்கிறவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஆனா உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும், ஆற்றலும் இருக்கும், அதே சமயத்துல கருணையும் இருக்கும். எப்ப நீங்க புயலா மாறுவீங்க, எப்ப நீங்க புலி போல பதுங்குவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இப்பேற்பட்ட அமைப்புடைய உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்க தொழில நீங்க கவனத்தை சேர்த்த வேண்டியதா இருக்கும். பத்தாம் இடம் என்பது ஜீவனம், செய்கின்ற தொழில், இது எல்லாமே நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு பத்தாவது வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனைக்கு கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் அப்படிங்கிறவரும் உங்களுக்கு ஆறு ஏழு கூடியவர். ஆறாம் இடம் என்பது நோய், கடன், வழக்குகளை கொடுக்கிறவர். எட்டாம் இடம் என்பது அந்நியவர்களுக்கு உதவி செய்வது. நீங்க பெரிய மனுஷனா நினைச்சு அடுத்தவனுக்கு கடன் கொடுக்குறேன்னு கொடுத்து நீங்க போய் சிக்கிக்கிறது, அடுத்தவங்களை வாழ வச்சுட்டு அப்புறம் நீங்களே உங்களை ஐயையோ இப்படி சிக்கிட்டனே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு வந்துடும். அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் மூன்றாம் இட பார்வையாக பார்க்கிறார். அதான் விஷயம். இந்த சனி பகவானுக்கு மூன்றாம் இட பார்வையினால என்னன்னு கேட்டீங்கன்னா, இது விசேஷ பார்வை. மற்ற கிரகங்களுக்கு இல்லாத பார்வை சனி பகவானுக்கு உண்டு. இந்த மூன்றாவது பார்வை எப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை முயற்சி பண்ண வைக்கக்கூடிய பார்வை. மறுபடியும் மறுபடியும் உங்களை அலைய வைக்கிறது தான் முயற்சி என்பது. என்ன, வேற ஒண்ணும் இல்லை. ஒருத்த பத்து ரூபா கொடுக்கணும்னா இன்னைக்கு வர சொன்னா இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். அப்ப முயற்சி, நீங்க மறுபடியும் மறுபடியும் இதுக்காக நீங்க அலைய வேண்டியதா இருக்கு. இப்ப பத்தாம் இடத்தை சனி பகவான் மூன்றாம் இட பார்வையை பார்க்கனால ஒரு காரியத்தை நீங்க செய்யணும்னா மறுபடி மறுபடியும் நீங்க போய் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது இரண்டாம் இட பார்வை, இரண்டாம் இடத்தை ஏழாம் இட பார்வையாக பார்க்கிறாங்க. மன்னிக்கவும், இரண்டாம் இடத்தை சனி பகவான் ஏழாம் இட பார்வையாக பார்க்கிறார். இந்த ஏழாம் இடம் என்பது சம சப்தம பார்வை. இதுதான் கொஞ்சம் மனுஷனை கஷ்டப்படுத்தக்கூடிய பார்வை. அதனால உங்க வார்த்தைகளை நீங்க காரமாக பேசாமல் கனிவாக பேசினீர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்க பேசுறதுக்கு முன்னாடியே நீங்க கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இவர்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிற ஒரு நிமிஷம் நினைச்சு அதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்கன்னா இந்த வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், புதிய வழக்குகள், பிரச்சனைகள், குடும்பத்துல சிக்கல்கள் இதெல்லாமே இல்லாம பண்ணுவார். அதே நேரத்துல உங்களுக்கு இந்த சனி பகவான் பத்தாம் இட பார்வையாக உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் என்ற இடத்தையும் புத்தரஸ்தானம் என்ற இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. இதுல விசேஷமா உங்களுக்கு குரு பகவானும் அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்க குழந்தையால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தைகள் பிறக்கும். கருத்தரிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. காரிய வெற்றி, புகழ் இதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. குறிப்பா ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுதல் அப்படிங்கிறது அப்படின்னு இருக்கு. நானும் நிறைய ஜோதிட புத்தகங்களை படிக்கும்போது குலதெய்வத்துக்குன்னு எந்த நூல்ல எழுதல. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இஷ்ட தேவதை உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா புத்திரபாகியம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா உங்க குரு பகவான் ஏழாம் இட பார்வையா பார்க்கிறார். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு பேரும் புகழை கொடுக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணத்துல வெற்றியை ஏற்படுத்தும். ஏழாம் இடம் என்பது கலத்திரம். இந்த கலத்திர சம்பந்தப்பட்ட காரியத்துல நீங்க கொஞ்சம் கவனமா முயற்சி பண்ணீங்கன்னா திருமணமும் நடக்கும். நீங்க வழிபாடு பண்ண வேண்டியது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல புதன் வீட்டுல இருக்கிறனால எப்போதுமே இந்த ஆண்டு உங்களுடைய முயற்சியை மறுபடி மறுபடியும் நீங்க பண்ணணும். முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். இந்த ஆண்டு நீங்க முயற்சி செய்கிற அளவுக்கு வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறத நீங்க மனதில் வைத்து கொண்டு இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம்.